கொஞ்சம் ஸ்பெசிலிட்டி மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஃபேனாவது வேணும். ஏன்னா மத்தியானம் ஹீட்டுக்கு தாங்காது. அதனால் என்னாச்சு, ஏன் கட்டாச்சுன்னு தெரியல லைவ். அனைவருக்கும் வணக்கமுங்க. கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் கரவழி மாதப்பூரில் விமல் பிரதர்ஸ் மற்றும் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் இணைந்து நடத்தக்கூடிய மூன்றாம் ஆண்டு மாநிலம் தழுவிய தொடர் கபாடி போட்டிங்க. நாளைக்கு சாயங்காலம் 6 மணிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை விடியற்காத்தால வரைக்கும் நடக்க இருக்குதுங்க. முதல் பரிசு பார்த்தீங்கன்னா 25,000 மற்றும் கோப்பை, இரண்டாம் பரிசு 20,000 மற்றும் கோப்பை, மூன்றாம் பரிசு 15,000 மற்றும் கோப்பை, நான்காம் பரிசு 10,000 ப்ளஸ் கோப்பைங்க. இது போக நிறைய பரிசுகள் இருக்குது. தொடர் கபடி போட்டியில் பங்கு பெறக்கூடிய அணிகள் நல்லா விளையாடுறவங்களுக்கு man of the match, man of the series எல்லாமே இருக்குது செமிஃபைனலுக்கு மேலேங்க. அது ஒரு முன்னோட்டமாக இன்றைக்கி வந்து கபடி அந்த கோர்ட் வந்து எப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்த லைவ் நான் போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக பாருங்கள். நாளைக்கு முடிஞ்சால் நம்ம பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா, மாநில அளவில் நடக்கக்கூடிய இந்த கபடி போட்டிக்கு நீங்கள் லைவில் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, லைவில் பார்க்காம நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தோட ஒரு விருப்பமாக உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறோமுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நான் உங்களுக்கு கோர்ட் இப்போ காட்டுறேன். இப்போது முகில் ஸ்போர்ட்ஸ் யார் இங்கே யாராச்சும் இருக்காங்களா? யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம Arisiyum Paruppum YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் நடன நிகழ்ச்சி, பாரம்பரிய கும்மி நிகழ்ச்சி இதெல்லாமே வந்து நடந்துட்டு இருந்திருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து ஸ்போர்ட்ஸ், அது நம்ம ஊரில் கரவழி மாதப்பூரில் நடக்கக்கூடிய இந்த தொடர் கபாடி போட்டியில் வந்து உங்களுக்கு வந்து நம்ம லைவில் வந்து நாளையிலேருந்து போட போகிறோங்க. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இதுதான் வந்து அந்த ஃபுல்லாக கிரவுண்டு உள்ளே வந்து கபடி கோட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். Mugil sports, hi bro, hi bro, வணக்கம். இந்த விழா மேடை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரவில் வந்து மின்னொளியில் நடக்க போகுதுங்க. இரண்டு கோர்ட்டில் வந்து வச்சு பண்ண போகிறாங்க. இதுதான் இது. மேட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முகில் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வணக்கம்ங்க. இதெல்லாம் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. நாளைக்கு சாயங்காலம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு வேலையெல்லாம் தீவிரமாக போயிட்டுருக்குதுங்க. எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மேட்டெல்லாம் வந்துருச்சு. உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன். ரெண்டு கோர்ட்டில் நடக்க போகுதுங்க. நாளைக்கு சாயங்காலம் 6 மணிலேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா.
மாதப்பூர்லேருந்து அருகம்பாளையம் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டு மேலேயே இருக்குதுங்க இந்த மைதானம் வந்து. எங்கே ஆச்சாலும் காட்டாம சொல்லு. முடிச்சுட்டு அது, முடிச்சுட்டு அது முடியாத நீ மட்டும் தான் இருக்கிறியா? Double court. Tamil Nadu அளவில் நிறைய டீம் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதாவது இது வந்து நிறைய பரிசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு ஸ்ரீ பழனியாண்டவர் ஜமாப் குழு கரவழி மாதப்பூர் அவங்களோட நிகழ்ச்சியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இரவு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா சிலம்பாட்ட நிகழ்ச்சி ராசிபாளையம் நேதாஜி சிலம்பம் குழு சந்திரன் சூலூர் ரவுத்ரா சிலம்பம் விக்னேஷ்குமார் வெங்கடேஷ் ஆகியோர் தலைமையில் நடக்கிறேன். இந்த ரெண்டு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கபடி போட்டி வந்து நடக்குங்க. இதில் வந்து பின்குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபடி போட்டி வந்து முழுவதுமாக செயற்கை ஆடுகளத்தில் நடைபெறும். அதாவது மேட் போட்டு தான் நடக்குங்க. 21/12/2024, அதாவது ஆல்ரெடி இன்றைக்கி நாளைக்கு நினைக்கிறேன் இரவு 9 மணிக்கு வந்து முன்னாடியே வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணியிருக்கணும், முன்பதிவு செஞ்சுருக்கணும். 2024 AKFI விதிமுறைப்படி ஆட்டம் நடைபெறுங்க. ஆட்டம் வந்து குறித்த நேரத்தில் நடைபெறும். அதாவது அலௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டீம் வந்து உடனே வந்துடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. நிறைய பரிசு போட்டி இருக்குங்க. நிறையா டீம்ஸ் வர போகிறாங்க. நிறையா வந்து இந்த கபடி சிறந்த வீரர்கள் எல்லாமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே வரணும். பக்கத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற சோமனூர், கருமத்தப்பட்டி இந்த ஏரியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த நேரலைக்கு வந்து கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறது இவங்க எல்லாருமே வேண்டிக்கிறாங்க. நானும் உங்களை கேட்டுக்கிறேன். எப்போவுமே லைவ் வருது அப்படின்னு லைவில் பார்த்துருக்காம நேரடியாக வந்து சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளுடைய தேசிய விளையாட்டுன்னு சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹாக்கிங்க. தமிழ்நாட்டோட தேசிய விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபடி தான். இது மண்ணோட விளையாட்டு. இந்த விளையாட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட விருப்பம். கண்டிப்பாக எல்லோரும் வரணும். இதுதான் அந்த பிச்சுங்க. மேட்டு போட்டுருவாங்க நைட்டு. இங்கே வந்துருக்காங்க, லைவில் காமிச்சிட்டேன். நாளைக்கு நம்மளுடைய ரெண்டு சேனல்லையுமே சாயங்காலம் 6 மணிலேருந்து லைவ் ஸ்டார்ட் ஆயிருங்க. 6 மணிலேருந்து ஃபுல்லாமே கபடி மேட்ச் எல்லாமே நம்ம லைவில் கண்டிப்பாக போட போகிறோம். நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். நீங்கள்
ஆமா, அப்புறம் கேட்டு போ, கேன்சல் போகடா பயிர 30 டீமோட முடிச்சுட்டு போயிருக்கா.
இதுதான் அந்த கிரவுண்டுங்க ஃபுல்லாமே. உங்களுக்கு எல்லாருமே பாட்டுருக்கீங்க, நிறைய பேருக்கெல்லாம் கபடி பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாராச்சும் கபடி எல்லாம் பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து இது மூணாவது வருஷமாக தொடர்ந்து நடத்துகிறாங்க. இவ்வளோ பெரிய பிச்சுங்க, வண்டி நிறுத்துறதுக்கு அவ்வளோ பார்க்கிங் வசதியோடு நிறைய பண்ணியிருக்காங்க. ஆடியன்ஸும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக வருவாங்க. எஸ் ப்ரோ, நீங்கள் வேறையா? எனக்கு தெரிஞ்சுங்க, நான் மின்னொலியில் வந்து பொங்கல் டைம் விளையாட்டு போட்டியெல்லாம் நேரில் பார்த்துருக்கோம். முதல் முறையாக வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றமும் விமல் பிரதர்ஸ் அணியும் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்து லைவ் போடுறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து இது வந்து நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாளைக்கு நம்ம ஊரில் நடக்கிற இந்த போட்டியை வந்து தமிழ்நாடு அளவில் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு வந்து லைவ் போடுறோங்க. ஏம்மா எதுப்பா? ஆ வந்துடும் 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 வந்துடும். சரி, ஓகே ஓகே ஓகே.
டைம் ஆயிடுச்சு. நான் நாளைக்கு நாளை 2 நாள் இருக்குது இல்லை, 2 நாளைக்கு அப்புறம்
நவதீப் நர்வால், கண்ணு போய் சாப்பிட்டு தூங்கு ப்ரோ. தூங்குற ப்ரோ, நாளைக்கு லைவ் இருக்குது, கண்டிப்பாக லைவில் வாங்க. Arisiyum Paruppum YouTube, Arisiyum Paruppum 2.0 ரெண்டுலேயுமே வராமல் விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ ஊர் பக்கத்துலேயே நடக்க போகுதுங்க. அது எல்லாருமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வரணும்.
மத்தியானம் தான் நான் ஸ்டேஷனுக்கு போகிற வாடாங்க. காலையில் அப்புறம்
பிடிக்கும். வெங்கடாச்சலம் வெங்கடாச்சலம் நன்றிங்கண்ணா, சூப்பர். நவதீப் நர்வால் ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, தொடர்ந்து எல்லா லைவுக்கும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய நன்றி. கண்டிப்பாக நீங்கள் வந்து நாளைக்கு கரவழி மாதாப்பூரில் நடக்கிற இந்த கபடி போட்டிக்கும் வந்து நீங்கள் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். இதே மாதிரி ஒவ்வொரு லீக் அந்த அளவில் வந்து நம்மளுடைய கபடி விளையாட்டு வந்து பிரபலமாயிட்டு இருக்கு. இன்னும் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் தேசிய அணியில் வந்து இணைந்து நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும். அதுக்கு ஒரு முன்னெடுப்பாக வந்து எப்பவுமே விமல் பிரதர்ஸ் அணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்த போட்டிக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட்டும் அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. நாளைக்கு உங்களுக்கு சாயங்காலம் 6 மணிலேருந்து நம்மளோட லைவ் ஸ்டார்ட் ஆயிரும். முதல்ல வந்து ஜமாப் நிகழ்ச்சி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து சிலம்பாட்டமெல்லாம் இருக்குது. அது முடிச்சோடனே பார்த்தீங்க அப்படின்னா கபடி மேட்ச் வந்து உங்களுக்கு லைவில் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு அங்கலமாக ஒவ்வொரு மேட்சாக வந்து நம்ம வந்து லைவில் இது பண்ண போகிறோம். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் வந்துடணும், சரிங்களா? நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேங்க. வெங்கடாச்சலம் அண்ணா, உங்களுக்கு கபடி மேட்ச் பிடிக்குங்களா? கபடியெல்லாம் நீங்கள் விளையாடி இருக்கீங்களா? கபடி மேட்ச் பார்க்குறதுக்கு நீங்களும் ஆர்வமாக இருக்கீங்களா?
எனக்கு தெரிஞ்சு வந்து பொங்கல் விளையாட்டு டைம்லலாம் பார்த்தீங்கன்னா மின்னொலியில் நடத்துவாங்க நைட்டு. முதல் முறையாக வந்து விடிய விடிய வந்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு. ஃபேஸ்புக்லேயும் நிறைய பேர் லைவில் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக இதே வந்து ஒரு விழா அழைப்பாக எடுத்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக எல்லோரும் வரணும். செயற்கை ஆடுகளத்தில் தேர்ச்சி பெற்ற நடுவர்களால் நடத்தப்படக்கூடிய இந்த தொடர் கபாடி போட்டி, 3ஆம் ஆண்டு தொடர் கபாடி போட்டிக்கு வந்து எல்லோரும் வரணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக எங்களுடைய Arisiyum Paruppum YouTube channel சார்பாக கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இது வந்து ஒரு திருவிழா மாதிரி நடந்து போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய கபடி மேட்ச் பிச்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து பிச்சை தரமாக இது பண்ணியிருக்காங்க. மேட் எல்லாமே வந்து மலை மாதிரி குவிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டு மேட்டு ரெண்டு சைடு கபடி போட்டி நடக்க போகுதுங்க. அதனால் வந்துட்டு ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்க போகுது நாளைக்கு கரவழி மாதப்பூர். நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ஞாயிற்றுக்கிழமை விடிய வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விடிஞ்சிரும். ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சிருங்க. தொடர்ந்து லைவ் போயிட்டே இருக்கும். கிரவுண்டுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து நீட்டாக சமப்படுத்திங்க. கல்லு கில்லு இல்லாமல் நீட்டாக பொறுக்கி இது பண்ணியிருக்காங்க. மேட்டே போட்டாலும் கீழே இது பண்ணாலும் வந்து யாருக்கும் அடிபட முடியாது. அடிபடாத அளவுக்கு வந்து அவ்வளோ சேஃபாக பண்ணியிருக்காங்க எல்லாருமே. இங்கே ஒரு இதுவுமே. சரிங்க, நாளைக்கு எல்லாருமே வாங்க. அதுக்காக தான் நான் லைவ் போட்டேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த கபடி திருவிழா வந்து இன்னும் தமிழ்நாடு முழுவதும் எல்லா கிராமங்களுக்கும் கொண்டு போய் சேரக்கூடிய பணியை வந்து எல்லாருமே இது பண்ணணும். நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு கபடிங்க. அதை வந்து நிறையா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம மாநிலத்திலிருந்து நிறைய வீரர்கள் வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து போய் நிறைய பேர் தேசிய அணியில் விளையாடி நாட்டுக்கும் அவங்களோட வீட்டுக்கும் பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம்ங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நடக்க போகிற அந்த கபடி மேட்சை வந்து நீங்கள் நேரடியாக வர முடியல அப்படின்னா இந்த லைவ் லிங்கை ஷேர் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சரிங்க, இவ்வளோ நேரம் வந்து இந்த முன்னோட்டத்தை வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க. அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக இறுதிக்கட்டமாக இன்னொரு அழைப்பு எடுத்துடுறேங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் கரவழி மாதப்பூரில் விமல் பிரதர்ஸ் மற்றும் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் இணைந்து நடத்தக்கூடிய 3ஆம் ஆண்டு தொடர் கபாடி போட்டிங்க. நாளைக்கு பிரம்மாண்டமாக நடக்க போகுதுங்க. அந்த மைதானம் தான் இதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட யூடியூப் சார்பிலையும் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் விமல் பிரதர்ஸ் அணி டீம் சார்பாகவும் எல்லாத்தையும் வந்து வருக வருக நான் வரவேற்கிறோங்க. நம்ம ஊரில் வந்து இது 3வது வருஷமாக தொடர்ந்து பிரம்மாண்டமாக நடக்குது. முதல் முறையாக வந்து நம்ம Arisiyum Paruppum யூடியூப்பில் Arisiyum Paruppu 2.0 YouTube channel ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா நேரடியாக லைவ் வரப்போகுதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நாளைக்கு 21ஆம் தேதிங்க. இன்றைக்கி 20ஆம் தேதி. நாளைக்கு சாயங்காலம் நைட் 9 மணிக்குள்ளேயே வந்து நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த டீமாக இருந்தாலும் உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடலாம். ஓகேங்களா? சரிங்க, அனைவரும் கண்டிப்பாக வாங்க. நாளைக்கு நேரலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கங்க.